ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் நல்ல ருசியான வெஜ் அண்டு நான்வெஜ்ஜுக்கு சூப்பர் சைடிஷான கத்திரிக்காய் கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் வெள்ளை எள்ளு, மிளகு, சீரகம், சோம்பு, கொஞ்சம் வெந்தயம், அப்புறம் வந்து வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. ஒரு பேனை ஹீட் பண்ணி அது கூட இது எல்லாத்தையும் போட்டு ஃப்ரை பண்ணணும். ட்ரை ஃப்ரை பண்ணி நல்லா ஒரு பேஸ்ட்டாக, திக்கான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. வறுத்து ஆற வச்சு அரைச்சி நம்ம ஒரு பேஸ்ட்டாக எடுத்துக்க போகிறோம். வேர்க்கடலையும் வறுத்ததாக இருந்தாலும் கடைசியாக சும்மா ஒரு லைட்டாக போட்டு ஒரு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு வாணலில் கடலை எண்ணெய் விட்டு அது கூட கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு அது கூட அகைன் மிளகு, சீரகம், சோம்பு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து போட்டுக்கணும். அது நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு அது கூட நம்ம தூளாக கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் எடுத்து போட்டுக்கோங்க. வெங்காயம் ஃபஸ்ட்டு அது வதங்கின பிறகு தான் வந்து தக்காளி எல்லாமே ஆட் பண்ணணும். ஃபஸ்ட்டு வெங்காயம் மட்டும்தான் போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது நல்லா டேஸ்டியாக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வதங்கி வந்த பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சதை கொஞ்சம் எடுத்து போட்டுக்கோங்க. அது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கி வந்த பிறகு தான் நம்ம கத்திரிக்காயெலாம் ஆட் பண்ண போகிறோம். லைட்டாக மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல அந்த பொருள் கூட கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சுருள சுருள வதங்கி வந்திருக்கு பாருங்கள். அது கூட நம்ம கத்திரிக்காவும் எடுத்து போட்டுக்கோங்க. கத்திரிக்காய் நல்லா நீல வாக்கில் மெலிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கொஞ்சம் தண்ணி விடாமல் ஃப்ரை பண்ணிக்கோங்க. எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு நமக்கு தேவையான அளவு, கொஞ்சம் கம்மியாகவே இருந்தாலும் பரவாயில்ல, உப்பு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாய்த்தூள், அப்புறம் ஒரு 1.5 ஸ்பூன் தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி மிளகுலாம் போட்டு அரைச்சிருக்கோம், ஆனால் கம்மியாகவே காரம் போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கி வரட்டும். அது கூடவே வந்து நம்ம திக்காக அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் இருக்குல்ல, அதை ஆட் பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க. அது கூட கொஞ்சம் தண்ணி, நம்ம அந்த கிரேவி அரைச்ச தண்ணியே கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க போதும். இது கிரேவின்றதுனால கொஞ்சம் திக்காக இருந்தால் நல்லாயிருக்கும், நிறைய தண்ணி விட்டுக்காதீங்க. நல்லா இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். கொஞ்சம் கொஞ்சமாக பிரிஞ்சு வரும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க. அவ்வளோதான், சுவையான கத்திரிக்காய் கிரேவி ரெடி. பிரியாணி கூடயே சர்வ் பண்ணலாம், தோசை கூடயும் சாப்பிட்லாம்.